அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவுடைய மரணத்தில் எதிர்பாராத ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ரிதன்யாவுடைய அப்பா வந்து செய்தியாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்பா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, postmortem report, lab report, audio report இதெல்லாம் வரத்துக்கு கொஞ்சம் காலதாமதமாகும், அது நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இந்த வழக்கு வந்து ரொம்ப தொய்வாக போகுது. விசாரணை அதிகாரி மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. சரியான முறையில் விசாரணை போலியோ, மெதுவாக இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகம் வருது. அதனால் இந்த வழக்குக்காக ஒரு தனி விசாரணை அதிகாரி எங்களுக்கு வேணும். அப்படி இல்லைனா இந்த இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு நீங்கள் மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி ரிதன்யாவுடைய அப்பா வந்து செய்தியாளர்களை சந்தித்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். தன்னுடைய கோரிக்கையாக வந்து இதை முன் வச்சிருந்தார். இதுக்கு முன்னதாக வழக்கறிஞர் தரப்பில் வந்து இது குறித்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரிதன்யாவுடைய இறப்புக்கு கிடைக்க வேண்டிய நீதியானது நாட்டில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு நீதியாகவும், இனிமேல் rithanya போல வேறு மரணம் நிகழக்கூடாது என்பதற்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது சட்ட போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. குற்றவாளிகள் இந்த வழக்கில் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை. நியாயமான சில கால அவகாசத்தை எடுத்துக்கொள்கிறாங்க. காரணம், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆடியோ விசாரணையும் நடைபெற்று முழுமையான அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்பட வேண்டியிருக்கு. இதற்கு காலதாமதமும் ஆகிறது. எனினும் இந்த வழக்கினை விசாரணை இன்னும் துரிதமாகவும் நியாயமாகவும் நடத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த சமுதாயமும் எதிர்பார்க்குது. தற்போது ரிதன்யாவுடைய மாமியாரின் ஜாமீன் மனுவும் தள்ளுபடியாகியிருப்பதால் இன்னும் இரண்டு வாரம் கழித்து மீண்டும் அவங்க மனு தாக்கல் செய்யவும் ஹைகோர்ட்டை நாடவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் தரப்பிலும் சொல்லப்பட்டுச்சு. அதே போல் சமூக ஊடகங்களில் ரிதன்யாவுடைய இந்த மரணத்திற்கு அவருடைய பெரியப்பா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வெளியாச்சு. அதாவது rithanya வந்து ஒவ்வொரு முறையும் வந்து தான் கணவன்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவருடைய அவருடைய தந்தையான அண்ணாமலையுடைய அண்ணன், அதாவது ரிதன்யாவுடைய பெரியப்பா தான், இல்லை திருமணம் செஞ்சு கொடுத்துட்டோம்னா பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டை தான் இருக்கணும், இல்லை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கஷ்ட நஷ்டங்கள் வரதான் செய்யும், அதுக்காக உடனே சண்டை போட்டுக்கிட்டு வந்துடுறதா, இதெல்லாம் என்ன ஒரு பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அண்ணாமலையை ஃபோர்ஸ் பண்ணி மறுபடியும் ரிதன்யாவை வந்து வீட்டுக்கு அனுப்புனதாகவும், அதே போல் வந்து கடைசியாக rithanya வந்து கணவன் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு காரில் வரும்போது அவருடைய பெரியப்பா தான் ஃபோன் பண்ணி, நீ ஏன் சண்டை போட்டுக்கிட்டு ஒரே வந்துக்கிட்டு இருக்க, பொம்பளையாக இருந்தால் கணவன் வீட்டில் இருந்து திருமணத்துக்கு பிறகு எல்லா பிரச்சனையும் சந்திக்கணும், அப்படி என்னால் முடியலையா நீ செத்துப்போ அப்படின்னு அவர் சொன்ன மாதிரியும் பல தகவல்கள் வெளியாச்சு. அதாவது சினிமா படத்தில் வந்த மாதிரி ஒழுங்காக நீ வந்து கல்யாணம் பண்ணினா புருஷனோட வாழு, உன்னால் முடியாட்டா நீ செத்துப்போ அப்படிங்கன்னு சொன்ன மாதிரியும் சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாச்சு.
இதனால் பெரியப்பா தான் வந்து ரிதன்யாவுடைய மரணத்துக்கு காரணமாக இருக்குமோ என்பது போன்ற பல தகவல்கள் வெளியாச்சு. ஆனால் சமூக ஊடகங்களில் வெளியான இந்த அனைத்து தகவலுமே பொய் அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு. அதாவது rithanya கிட்ட கடைசியாக அவருடைய பெரியப்பா ஃபோனில் பேசவே இல்லை அப்படின்னும், ரிதன்யாவுடைய பெரியப்பா எந்த விதத்துலையும் வந்து ரிதன்யாவுடைய வாழ்க்கையில் குறி குறுக்கிடலனும், ரிதன்யாவை வந்து நீ கண்டிப்பாக உன்னுடைய கணவனுடைய வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி எந்த விதத்திலையும் அவர் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னும் தற்போது அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்கு. அதே போல் சோசியல் மீடியாவில் ரிதன்யாவுடைய பெரியப்பா குறித்து வெளியாகக்கூடிய தகவல் எதையுமே நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் மூத்த பத்திரிகையாளரான சுபைர் வந்து ஒரு பிரபலமான யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, ஒருவனுக்கு ஒருத்தி என்று rithanya வந்து புரிதலின்றி வளர்க்கப்பட்டது போலவே ரிதன்யாவுடைய கணவனான கவினும் புரிதலின்றி வளர்க்கப்பட்டிருக்காரு. மனைவி என்றால் இப்படிதான் பார்க்க வேண்டும், தனக்கு கீழே அடிமைதான் என்பது போலவும் தங்களுக்கு வேலை செய்வதற்காக வந்திருக்கும் பெண் என்பது போலவே நடந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் கவினும் படித்த நபராகவே உள்ளார். அப்படி இருந்தும் வேறு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்துள்ளார். திருமண பந்தத்தை போகிற போக்கில் உதறி தள்ளிவிட்டு போகவும் முடியாது. அதற்காக பெண்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு சிலர் இது போன்ற திருமண பந்தத்தை கண்டு லிவிங் டுகெதரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அது ஒரு சில நேரம் கொலையில் கூட போய் முடிகிறது. லிவிங் டுகெதரில் நல்லதும் கெட்டதும் இரண்டுமே உள்ளது. ஆனால் கெட்டதுதான் அதிகமாகவும் உள்ளது. நம்பகத்தன்மை கடைசி வரை இருந்தால்தான் அந்த உறவு கூட நிலைக்கும். ரிதன்யாவுடைய வழக்கானது தற்போது மெதுவாக நகர்வதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. கவினின் தாத்தா திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்துள்ளார். பண வசதி, அதிகார பலன் உள்ளதால் அவைகளை எல்லாம் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தவே கூடும். ஆனால் rithanya விவகாரமோ இந்த அளவுக்கு வெடித்து வெளியே வெளிவந்து விட்டதால் இதற்கு பெரிதாக யாருமே சப்போர்ட் செய்ய முடியாது. தங்களை காப்பாற்ற அதிகாரத்திலும் அரசியலிலும் நபர்கள் இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் உதவி செய்ய மாட்டார்கள். அப்படியே செய்தாலும் கூட உதவி செய்ய நினைப்பவர்களுக்கும் சேர்ந்தே இது கெட்ட பெயரை பெற்று தந்துவிடும். அவர்களுக்கும் இது கெட்ட பெயராகிவிடும். எனவே விசாரணை தாமதாவதற்கு வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கலாம் என்றும் ஏதாவது ஆரா ஆதாரங்களுக்காக போலீசார் காத்திருக்கலாம் என்றெல்லாம் அவர் அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.